எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு 1, பருவம் 2, கணக்கு, நேர்கோடுகள் அறிமுகம். வாங்க குட்டி பசங்களா, இதான் இனியனோட வீடு. நீங்க இங்க பாத்துட்டு இருக்கிற இந்த டேபிள் தான் இனியன் உக்காந்து படிக்கிற டேபிள். இனியன் அவனோட பென்சில், பேனா எல்லாத்தையும் இங்க வச்சுட்டு கடைக்கு போயிருக்கான். அவன் இங்க இல்லாதப்ப இந்த பென்சிலும் பேனாவும் என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாமா?
அண்ணே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அண்ணே?
வரைஞ்சிட்டு இருக்கேன்பா.
அண்ணே, நானும் வரையட்டுமா?
தாராளமா.
ஐயா, நான் வரைய போறேனே.
அழகா வளைவு வளைவா சிறு சிறுலா வரைஞ்சிட்ட.
இப்ப பாருண்ணே.
அடடே, என்னென்னமோ வரையறியேப்பா.
<laughs> இப்ப பாருங்க.
சூப்பர், நேர்த்தியா அழகா நேர்கோடுகளை வரைஞ்சிருக்கியே.
நேர்கோடுகளா? அப்படின்னா?
நீ வரைஞ்ச கோடுகளை தான் நேர்கோடுகள்னு சொல்லுவாங்க. வளைவு நெளிவில்லாம நேரா வரையற கோடுகளை நேர்கோடுகள்னு சொல்லுவோம்.
ஓ, அப்படியா அண்ணே?
ஆமா, அது மட்டும் இல்லாம நீ வரைஞ்ச ஒவ்வொரு கோட்டுக்கும் ஒரு பேர் இருக்கு, தெரியுமா?
அதான் நேர்கோடுகள்னு சொன்னியேனே.
ஆமாப்பா, எல்லாம் நேர்கோடுகள் தான். ஆனா நீ வரைஞ்சிருக்கிற ஒவ்வொரு கோடும் ஒவ்வொரு பக்கமா சாஞ்சோ இல்ல நேராவோ இருக்கு இல்லையா, அத பொறுத்து அதுக்கு வேற வேற பேர் இருக்கு.
ஓ, அப்படியா அண்ணே? ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, மேல இருந்து கீழே நேரா ஒரு கோடு வரைஞ்சா அதுக்கு பேரு குத்துக்கோடு. இந்த மாதிரி படுக்கை வாட்டத்துல நேரா ஒரு கோடு வரைஞ்சா அதுக்கு பேரு படுக்கை கோடு. இப்படி சாஞ்ச மாதிரி நேரா ஒரு கோடு வரைஞ்சா அதுக்கு பேரு சாய்வு கோடு.
அப்படியாண்ணே? நான் சும்மா ஒரு கோடு வரைஞ்சேன், ஆனா ஒவ்வொரு கோட்டுக்கும் இப்படி ஒரு பேர் இருக்கா?
பேனா அது சொன்னத பென்சில் சரியா புரிஞ்சுக்கிச்சா இல்லையான்னு தெரிஞ்சிக்க பென்சிலுக்கு ஒரு டெஸ்ட் வைக்க போகுது. அது என்ன டெஸ்டா இருக்கும்?
இதோ இப்ப நான் சொன்னத நீ சரியா புரிஞ்சுக்கிட்டியா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிக்க ஒரு விளையாட்டு விளையாடி பார்க்கலாமா?
ஹை, விளையாட்டா? ஜாலி. ஆனா எப்படி விளையாடுறதுன்னு எனக்கு தெரியாதே.
நான் சொல்லித்தரேன். இங்க பாரு, இந்த மூலையில ஒரு மாதிரி படம் கொடுத்திருப்பாங்க. திரைக்கு நடுவுல பெருசா அதே மாதிரி பெரிய படத்தை புள்ளிகளால உருவாக்கி இருப்பாங்க. கீழே இங்க கொடுத்திருக்கிற கோடுகள்ல இருந்து சரியா பொருந்தக்கூடிய கோடுகளை கொண்டு வந்து இந்த படத்து மேல பொருத்தணும்.
ரொம்ப சுலபமா இருக்கே.
சரி, விளையாடு பார்க்கலாம்.
பென்சில் மகிழ்ச்சியா கோடுகளை பொருத்தி விளையாட ஆரம்பிச்சது.
இது சாய்வு கோடு. அதனால சாய்வு கோட்டை கொண்டு போய் இது மேல பொருத்துறேன். ஹை, சரியா பொருத்திட்டேன்.
பரவாயில்லையே. அடுத்தது?
இதுவும் சாய்வு கோடு தான். ஆனா இது எதிர்பக்கமா சாஞ்சிருக்கு. அதனால இந்த சாய்வு கோட்டை கொண்டு போய் இங்க பொருத்துறேன். ஆஹா, திரும்பவும் சரியா பொருத்திட்டேன்.
அடுத்து?
இது படுக்கை கோடு. இது மேல இந்த கோட்டை கொண்டு போய் பொருத்துறேன். ஐயோ, கொய்யின்னு சத்தம் போட்டுட்டு இது திரும்ப வந்துருச்சே.
நீ தப்பான கோட்டை பொருத்திட்ட.
ஓ, அப்படியா?
ஆமா, அங்க இருக்கிறது என்ன கோடு?
படுக்கை கோடு.
சரியா சொல்லிட்ட. ஆனா நீ எந்த கோட்டை கொண்டு போய் பொருத்துன?
இந்த கோட்டை. ஐயோ, இது குத்து கோடு. இத கொண்டு போய் படுக்கை கோட்டு மேல வச்சிட்டேன். அதனாலதான் அது கொயின்னு சத்தம் போட்டுட்டு திரும்ப அதே இடத்துக்கு வந்துருச்சு.
ஆமா, இப்ப சரியா செய்.
இது படுக்கை கோடு. இது மேல இந்த படுக்கை கோடை கொண்டு போய் வச்சிட்டேன். ஐயா, இப்ப கரெக்டா பொருந்திடுச்சு. அடுத்து இது ரெண்டுமே குத்துக்கோடுகள்.
இது ரெண்டு மேலையும் ரெண்டு குத்துக்கோடுகளை கொண்டு போய் வச்சுட்டேன். சரியா பொருந்திருச்சு. அடுத்தது இது படுக்கை கோடு. இது மேல படுக்கை கோட்டை வைக்கிறேன். இதுவும் பொருந்திருச்சு. அடுத்தது குத்துக்கோடு. சரியா பொருந்திருச்சு. அடுத்தது இன்னொரு குத்துக்கோடு. இதுவும் சரியா பொருந்திருச்சே. ஐயா அம்மா, எல்லா கோடுகளையும் கரெக்டா அடுக்கிட்டேன்.
அடடே, அழகா ஒரு வீடு உருவாக்கிட்டியே.
ஆஹா, நான் நல்லா விளையாண்டேன் நானு.
அருமையா விளையாண்ட. இப்ப சொல்லு, நேர்கோடுகள்ல என்னென்ன வகையான கோடுகள் இருக்கு?
ஆஹா, சுலபமான கேள்வி. 3 வகையான கோடுகள் இருக்கு. குத்துக்கோடு, படுக்கை கோடு, சாய்வு கோடு. சரியானே?
அருமை அருமை, ரொம்ப சரியா சொல்லிட்ட. சரி, இப்போ இந்த விளையாட்டை விட்டு வெளியே வந்துருவோம். இப்போ இதுல நீ சாய்வு கோடுகளை மட்டும் பயன்படுத்தி படம் வரைஞ்சு காட்டு பாக்கலாம்.
சரி. தோ வரைஞ்சிட்டேன்.
பரவாயில்லையே. சரி, இப்போ சாய்வு கோடுகளையும் படுக்கை கோடுகளையும் மட்டும் பயன்படுத்தி ஒரு படம் வரைஞ்சு காட்டு பார்க்கலாம்.
சரி. இதையும் வரைஞ்சிட்டேன்.
நீ ரொம்ப புத்திசாலியா இருக்கியேப்பா. படுக்கை கோடுகளையும் குத்து கோடுகளையும் மட்டும் பயன்படுத்தி ஒரு படம் வரைஞ்சு காட்டு பார்க்கலாம்.
வரைஞ்சிட்டேன். அடுத்து என்னன்னு
சொல்றேன் சொல்றேன். இந்த 3 கோடுகளும் இல்லாம உன்னால படம் வரைய முடியுமா?
வரைய முடியுமே.
எங்க வரைஞ்சு காட்டு பார்க்கலாம். ஓ, அருமையா வரைஞ்சிட்டியே. இந்த படத்துல கோடுகள் இருக்கா?
இதுல கோடுகள் இல்லைமே.
<laughs> இதுலயும் கோடுகள் இருக்கு. இதுக்கு வளைகோடுகள்னு பேரு. இத பத்தி நான் உனக்கு இன்னொரு நாள் சொல்றேன். சரி, இப்ப நான் உன்னை சில கேள்விகள் கேக்குறேன். நீ அதுக்கு சரியான பதில் சொல்வியான்னு பார்க்கலாமா?
சரி, கேளுமே.
இந்த ஆங்கில எழுத்துல எத்தனை படுக்கை கோடுகள் இருக்கு சொல்லு பார்க்கலாம்.
ஒன்னு, ரெண்டு, ரெண்டு படுக்கை கோடுகள் இருக்கு.
சரியா சொல்லிட்டியே. இந்த தமிழ் எழுத்துல எந்த கோடு இல்ல?
ம்ஹும். சாய்வு கோடு இல்ல.
Very good. இந்த படத்துல எத்தனை குத்துக்கோடுகள் இருக்கு?
ரெண்டு.
சூப்பர்டா, எல்லாத்தையும் ரொம்ப சரியா சொல்லிட்டியே.
ரொம்ப நன்றிண்ணே. உங்களால இன்னைக்கு நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன குட்டி பசங்களா, பென்சில் மட்டும் இல்ல, நீங்களும் இன்னைக்கு நிறைய கத்துக்கிட்டீங்க தானே? இன்னைக்கு நேர்கோடுகளை பத்தி கத்துக்கிட்டீங்க இல்லையா? அதையெல்லாம் உங்க நோட்டு புத்தகத்துல போய் வரைஞ்சு பாக்குறீங்களா?